trichykappal வரப்போகுது கப்பல் வரப்போகுதுன்னு எங்கே பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. ரீல்ஸ்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா? அதோ வந்துருச்சு நம்மளோட titanicexhibition. இது வந்து கேகே நகர் போகிற வழியில் சபரிமில் ஸ்டாப்பில் தான் போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் எப்போ எக்ஸிபிஷன் போட்டாலுமே வெஸ்டி ஸ்கூல் கிரவுண்டில் தான் போடுவாங்க. நாங்கள் போகணுன்னா பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து நடந்தெல்லாம் போயிட்டு வருவோம் எல்லோரும் சேர்ந்து போகும்போது. இப்போ பார்த்தா எங்கள் வீட்டுக்கிட்டே எக்ஸிபிஷன் வந்துச்சுன்றதை எங்களால் நம்பவே முடியல. எங்கள் ஏரியாவே ஜே ஜேன்னு ஆக போகுது. ராட்டினம்லாம் பேக் சைடு தான் இருக்கும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, அப்படியே ரோட்டு மேலே இருக்குது எல்லா ராட்டினமும். நம்ம இந்த ஜெயிண்ட் வீலெல்லாம் உட்காந்து பார்த்தா எங்கள் ஏரியாவே நல்லா வேடிக்கை பார்க்கலாம். நாளையிலேருந்து தான் இந்த எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் 4:30 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்குமே வச்சுருக்காங்க. என்னென்ன கடையெல்லாம் இருக்குன்றதை நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஃபுட் ஸ்டால் என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு நாளைக்கு இன்ஷால்லா ஃபஸ்ட் டே ஓப்பன் பண்ணோடனே போய் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஷேர் ஆட்டோ இல்லைனா பஸ்ஸில் வரணும்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸி. ஏன்னா பஸ் ஸ்டாப்பே இங்கே தான் இருக்குது. எக்ஸிபிஷன் வாசலில் இறங்கி அப்படியே நேராக உள்ளே போயிடலாம். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.